மாறன் சீரியலில் இப்போ ரட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் மாட்டுங்க யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி, ஆக வேண்டிய வேலையெல்லாம் கரெக்டாக பார்ப்போம். இருந்தாலும் கண்மணி அண்ணி மேலே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அவங்க மேலே நம்ம ஒரு கண்ணை வச்சுக்கணும். அவங்க என்னென்ன திட்டம் போடுறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ராமச்சந்திரன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. ஏன்பா இப்போல்லாம் என் கடைக்கு வந்து நகையெல்லாம் எடுக்க வரதில்ல? சரி, எனக்கும் இந்த விஷயம்லாம் தோணாமல் போயிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து ரெண்டு மருமக இருக்காங்க, பிருந்தாவுக்கு வேறு நகை வாங்கி தரணும். சரி, நம்ம வீட்டில் வந்து நகையெல்லாம் வந்து லேட்டஸ்ட் டிசைனாக எடுத்துகிட்டு போ, அதுக்கப்புறம் பில்லு என்னன்னு சொல்லு, கடையில் வந்து வாங்கிக்கேங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவன் வந்து கடையில் வந்து ஒரு மூணு சட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த சட்டை எப்படி இருக்குங்கிற மாதிரி கண்மணிக்கிட்ட ஒரே ஒரு சட்டையை மட்டும் காட்டுறாங்க. அந்த இடத்துல சூப்பராக இருக்குங்க, கடையில் புது மாடல் வந்திருக்குமா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு சட்டையை எடுத்துகிட்டு, கார்த்தி எப்படா இருக்க, என்னடா திடீர்னு அன்பு பாசம்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சட்டையை வந்து கொடுக்குறாங்க கார்த்திகிட்ட. இப்பயே மா மாட்டிக்க, இன்றைக்கி இந்த சட்டையோடு தான் நீ வரணுங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் கண்மணி வந்து பார்க்குறாங்க. ஓ, சட்டை எடுக்கும்போது மூணு சட்டையோடு தான் வருவீங்களா, இதில் உங்கள் தம்பிங்களுக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்களா, இது இன்றைக்கே வந்து சரி வராதே, தம்பி மேலே கோவம் இருந்தாலும் உரிமையாக பாசமாக வந்து பேசுகிறீங்களா, இந்த பாசத்தை நான் இன்றைக்கே உடச்சி காட்டுறேன்னு கண்மணி வந்து கேவலமாக வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் வராங்க. என்னடா சட்டையெல்லாம் புதுசா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இந்தா உனக்காக எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, உன்னை அடிச்சு கால் இல்லை செலெக்ஷன் பண்ணுறதெல்லாம், ஆனால் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு கொடுத்தா என்னவா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து முறைச்சிக்கிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா ராகவன் எடுத்த சட்டையை அப்போ போட்டிருக்க? ஆமாண்டா, ராகவனை இந்த விஷயத்தில் வந்து அடிச்சுக்க ஆளே இல்லை, அவனோட சட்டைனா சட்டை தான், செம்மையாக வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் கிளம்பலான் இருக்கிறப்ப கார்த்தி வந்து கலாய்க்கிறாங்க. டேய் என்னடா பல் தேய்ச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது இப்படி இருக்கியேடா, மணி என்ன ஆச்சு, எட்டரை மணி ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க, நீங்கள் என்னப்பா காலையில் எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணுவீங்க, நான்லாம் அப்படியா, இதில் டயட் வேறு நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, நான் மாட்டுக்கும் பிடிச்ச நேரம் தூங்கிட்டு அப்படியே அசந்து வந்து தூங்கிட்டு காலையில் லேட்டாக ஏஞ்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, டேய் உன்னை போல் என்ன மாற்றி விட்டுறாதடா அப்படின்னு கார்த்தி வந்து கலாய்ச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப நகையோட ஒருத்தர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து சொன்னாங்கல்ல, அவங்க கிட்டத்தட்ட ஐநூறு பவுன் கிட்டே எடுத்துகிட்டு வராங்க போல இருக்கு. பெரிய பையில அந்த ட்ராலியை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. என்னப்பா இந்த பக்கம் வரதே காணோம். இல்லை ஒரு ஹோட்டலில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல ராமச்சந்திரன். ஓ அப்படியா, வீட்டில் வந்து சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லி இது மாதிரி பண்ணியிருக்காங்க. வீரா போகிற போக்க பார்த்தா வந்து சமயக்காரனை வந்து அடித்து துரத்திடுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம், வேகாததெல்லாம் வந்து சமைச்சேன்னு சொல்லி போட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிற மாதிரி தான் காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வள்ளியும் வீராவும். அப்போன்னு பார்த்தா அவங்க மாட்டும் யதார்த்தமாக வராங்க. லேட்டஸ்ட் டிசைனில் புதுசு புதுசாக வந்து நம்ம கடைக்கு வந்து வந்திருக்கு ஸ்டாக்கு, அதனால தான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல செயின் ஒன்று ஒன்றா காட்டுறாங்க. கண்மணி இங்கே வாமா, நீ வந்து எடுத்துக்க, சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்மணியும் வந்து நகையை வந்து பார்க்குறாங்க. வீராக்கா வந்து நகையெல்லாம் வந்து லேட்டஸ்ட் டிசைனாக வந்து காட்டுங்க. என்ன உங்கள் மருமகளா? இல்லைப்பா என்னோட பொண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிடுறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா நகையும் வந்து பதினஞ்சு சவரனுக்கு கீழேயே வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க. என்னங்க நீங்கள் எல்லாமே வந்து பதினஞ்சு சவரன்லேயே வந்து காட்டுறீங்க. ராமச்சந்திரன் வள்ளியோட வழக்கமே அப்படிதாம்மா, பதினஞ்சுக்கு கீழே பார்க்கவே மாட்டாங்க. அதனால தான் பார்த்து பார்த்து வந்து டிசைனை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எத்தனை பவுனு? பதினெட்டு. அப்போனா வந்து ஆறு ராசி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா இந்த செயின் உனக்கு சூப்பராக இருக்குல்ல. ஏமா செயினுனா ஒரு நாலு பவுனு மூணு பவுனில் பார்ப்பாங்க, மேக்ஸிமம் அஞ்சு பவுனில். நீங்கள் என்னம்மா பதினெட்டு பவுனில் பார்க்குறீங்க? வீரா சும்மானு இரு, பேசாத. பின்னாடி வேற ஆல்ரெடி வந்து மூணு டப்பா எடுத்து வச்சுருக்கீங்க, அதுவே நாற்பத்தஞ்சு பவுன் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் யார் பணம் தரது? டேய் உங்கள் மாமா வந்து எப்பயா தான் இது மாதிரிலாம் நகையெல்லாம் வாங்கி தருவாங்க, அதுக்குன்னு துணி மாதிரியா நகையெல்லாம் வாங்குறது? துணி கூட இவ்வளோ வராது போல இருக்கே, சும்மானு இரு. வீட்டில் வந்து பொண்ணுங்க ஒரே நகையோடையா வெளியில் வந்து போட்டுட்டு போகிறது, நம்ம கிட்ட இல்லாத காசா பணமா, நூறு பவுன் எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. கண்மணியும் வராங்க. உடனே அவங்களும் வந்து சிக்கனமாக வந்து பார்த்து பார்த்து நகையெல்லாம் எடுக்கிறாங்க. என்ன நீ இது மாதிரிலாம் எடுக்கிறீங்க? நீங்கள் யார்? ராமச்சந்திரனோட மருமக. எல்லாமே வந்து எவ்வளோ வேணான்னு எடுத்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச இப்போ மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இவர் வந்திருக்காப்புல, சூப்பர் சூப்பர் டிசைனாக வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்து விருப்பப்பட்டதை எடுங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து சந்தோஷமாக ஆர்வத்தோடு வந்து பேசுகிறாங்க கண்மணி கிட்ட. இருப்பினும் அவங்க இதை வச்சு ஏதாவது சண்டை முட்டி விட்டால் கரெக்டாக இருக்கும்னு கண்மணி மட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வள்ளிக்கு பின்னாடி பார்த்தா டப்பா டப்பாவாக சேர்ந்துக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏழு டப்பா வந்து எடுத்துட்டாங்க. அம்மா போதுமா போதும்னு சொல்கிறேன், சரி இன்னொரு ரெண்டு டிசைனை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி வச்சு வச்சு பின்னாடி வந்து டப்பாவை சேர்த்துக்கிட்டே போகிறாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கண்மணி மாட்டுக்கும் போகிறாங்க. பரவாயில்ல இந்த நகையிலேருந்து பாதி நகையை வந்து கண்மணி கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி எல்லாருக்காகவும் சேர்த்து தானே எடுத்தோம், அவள் போட்டுக்கிட்டா என்ன நீ போட்டுக்கிட்டா என்ன, எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தானேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யதார்த்தமாக பேசிடுறாங்க. அப்போன்னு பார்த்து நான் பார்த்து சண்டை இழுக்கணுன்னே சொல்லிட்டு கார்த்தி என்னென்னமோ சொன்னாருங்கிற மாதிரி ட்ராமா ப்ளே பண்ணுறதுக்காக வந்து மாடியில் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன ஆச்சு கண்மணி, ஏன் இப்படி ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி தெரியுது? ஆமாங்க, நான் ஏதாவது சொன்னால் வீட்டில் வந்து பிரச்சனை ஆகிடும், நான் எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு கண்மணி, இங்கே எதுவும் பிரச்சனையா? ஆமாங்க, உங்கள் தம்பி ஆல்ரெடி வந்து பிஸ்னஸ்லாம் வந்து தலையிடாதன்னு சொன்னாங்க, பழசு ஏமா பேசுகிற, இன்றைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு விஷயத்த வந்து பேசிட்டாங்க, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், நகையெல்லாம் முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா, அப்படியா இப்படியாங்கிற மாதிரி இக்கு வச்சு அடுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஏய் நீ இந்த வீட்டோட மருமகன்னு தெரியாமல் அவன் என்ன நகையெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்களா நான் கேட்டான், என்ன அவன் ஓவரா பேசிகிட்டு இருக்கான், வா நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி கார்த்தி என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கார்த்தியை வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம ராகவன் என்னடா ஆச்சு, என்னதான்டா பிரச்சனை, எதுக்குடா கண்மணிக்கிட்ட அப்படி பேசுன? டேய் அன்னைக்கு முடிஞ்ச விஷயத்தை ஏன்டா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற? அதான் அப்பா சொன்னாங்கன்னு சொல்லி நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, இது ரொம்பவே தப்பு ராகவா, அன்னைக்கு நடந்த விஷயத்த அப்படியே விட்டுறணும், அன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை, இன்னைக்கு நடந்த விஷயத்தை தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னா கண்மணி அழுகுறத கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. என்ன நீ வம்பு இழுக்கணும்னு வந்து செமையாக வந்து பிளான் பண்ணுறீங்க போல இருக்கே, என்ன எங்கள் அண்ணன்ட்ட வந்து வத்தி வச்சிங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏய் என்னடா பத்தி வச்ச அது வச்ச இது வச்சேன்னு சொல்லிட்டு இருக்க, பின்ன உண்மையாக தானே சொல்ல முடியும், நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விடணும் தான் அவங்க வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, அது தெரியாம நீ உட்காந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ராகவன்ட்ட வந்து கேட்டோன்னே, என் பொண்டாட்டிக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடுறது தான் வேலையான்னு சொல்லி ராகவன் கேட்குறாங்க. அதுதான்டா அவங்களோட திட்டமே, எதுக்காக அப்படி செய்கிறாங்கன்னு தெரியல, ஏய் நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கடா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல மாறனும் வந்துடுறாங்க. என்ன தாண்டா இங்கே பிரச்சனை? டேய் நான் மாட்டு பேசாமல் தாண்டா இருந்தேன், ஒரு வார்த்தை கூட பேசலடா கண்மணிக்கிட்ட. அவங்க வந்து நான் ஏதோ சொன்னதாக ராகவன் கிட்ட ஏதோ சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நான் மாட்டுக்கு அமைதியாக தானே இருந்தேன், கேஷுவலாக இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். இது வீராக்கும் தெரியும், நம்ம வள்ளியம்மாக்கும் தெரியும், யாராவது ஏதாவது சொல்லுங்கன்னொன்னே வள்ளி வந்து பேசுகிறாங்க. டேய் இவன் எதுவுமே பேசலை, இல்லாட்டாலும் நீ கார்த்திகாவும் மாறனுக்காகவும் தானே சப்போர்ட் பண்ணுவேன், எனக்காக பேசுவியா அப்படின்னு சொன்னோன்னே, நான் உனக்காக பேசுனதே இல்லையாடா மாமா, என்ன மாமா எதுவாக இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு பேசுங்கன்னு சொல்லி வீராவும் வந்து பேசுகிறாங்க. வீரா நீ கூட எப்படி யோசிக்கிற? பின்ன அவர் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே தானே ஆரம்பத்தில் நின்றுட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா கண்மணி? அப்போனா என் பொண்டாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி திணிச்சு திணிச்சு பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம ராகவன் வந்து தெரிஞ்சு போச்சு வீரா, நீயும் வந்து இப்படி இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. உடனே வந்து மாறன் வந்து எல்லாத்தையும் பார்த்து செம்மையாக வந்து கண்மணியை வந்து முறைக்கிறாங்க. நம்ம குடும்பத்தை பிரிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போனா இவங்க ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து செம்மையாக கண்மணியை வந்து முறைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.